ராதே கிருஷ்ணா. இன்று ஆருத்ரா பௌர்ணமி. குருநாதர் ஞானானந்தகிரி சுவாமிகளுடைய சித்தியான தினம். பின்னாடி நாம சங்கீர்த்தனத்தோட குரு ஆராதனை ஸ்ரீமடத்தில் மிக விமர்சையாக நடந்துட்டுருக்கு. நம்ம தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் பாண்டுரங்க சுவாமி அதி ஆச்சரியமாக நவநீத கிருஷ்ணன் அலங்காரம். கொஞ்சோண்டு வெண்ணையை கண்ணில் காமிச்சாலே ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய கண்ணன் கிட்டத்தட்ட 100 கிலோவுக்கு மேலே வெண்ணெய் எம்பெருமான் திருமேனி முழுக்க அலங்கரிச்சுருக்கார். சுவாமியினுடைய திருவடியிலிருந்து கிரீட்டம் வரைக்க பூரணமாக வெண்ணெயினால் அலங்காரம். அதற்கு மேலே ஆச்சரியமான உலர்ந்த பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்கிறோம் பாருங்கோ, அது போன்ற உலர்ந்த பழங்களையும் அந்த வெண்ணெய் அலங்காரத்துக்கு மேலே மேலும் அலங்கரிச்சுருக்கார் எம்பெருமான். தாயார் ரக்குமாயி தாயார், அவளுடைய அழகை சொல்லவே வேண்டாம், ரொம்ப ஆச்சரியமான அழகு அவளுடையது. குருஜி ஆராதனை பண்ண உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரமான நவநீத கிருஷ்ணன் அலங்காரம், இந்த வெண்ணெய்க்காப்பு அலங்காரத்தை இந்த நிறைஞ்ச மார்கழி பௌர்ணமி என்று நாம் வழிபடக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். நாம் என்னென்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ, நம்ம வேண்டிக்கிற அனைத்து காரியங்களையும் ஜெயமாக்கி வைக்கட்டும் குருநாதரும் பாண்டுரங்கன் ருக்குமாயி தாயாரும். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஜெய் குருநாதா, ஜெய் குருஜி.